செய்யக்கூட முடியாமல் வீதியோரங்களில் புதைத்துவிட்டு பாதியுயிருடன் நடக்கிறார்கள் நடைப்பிணங்களாக.
ஒரு ஊர் ரெண்டு ஊரா ஆ வீட்டை விட்டு வாசலை விட்டு ஆ ஒரு நிம்மதியாக இல்லாத கூலி சனம் கூட நிம்மதியாக இருந்து உழைச்சி திங்க கூட வழி இல்லாமல் இருக்குது.
சிறுகச் சிறுகச் சேர்த்ததெல்லாம் விட்டு வர மனமின்றி கையில் பட்டதுடன் புறப்பட்டவர்கள். வெட்ட வெளிகளிலும் வனாந்தரப் பற்றைக் காடுகளிலும் பதுங்கு குழிகளுக்குள்ளும் குற்றுயிராய் கிடக்கிறார்கள். ஒரு கவளம் சோத்துக்காக காத்து கிடப்போரும் கட்டத் துணியுமின்றி அமணமாய்த் திரியும் சிறியோரும் மருந்தே இல்லாது நோயில் வருந்தி சாவுக்குள் வாழ்கிறார்.
எனக்கு மேலெல்லாம் காயம். என்னால் என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் இருக்கு. பிள்ளைகளும் நானும் காயப்பட்ட நிலையில் இருக்கிறேன். பக்கத்தில் ரெண்டு பேர் செத்துட்டினோம், காயப்பட்டவையும் இருக்கிறோம். என்னால் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் வீடு வாசல்களையும் இழந்து பொருள் பண்டத்தையும் இழந்து தவிச்சு ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன்.
சிங்கள இனவெறி அரசின் கட்டளைக்குப் பணிந்து தொண்டு நிறுவனங்களும் இவர்களை நட்டாற்றில் விட்டுப் போயின. எந்த மன்றாட்டமும் எத்தனை முறை கையெடுத்து கும்பிட்டும் எதுவுமே பயனற்றுப் போயின. உலகத்தின் மனச்சாட்சியும் இங்கே மரணித்துப் போயிற்று.
எங்களுக்கு சின்ன ஒரு கொட்டில் உதவிகள் செய்தால் பெரிய வேறு நிறுவனங்கள் எங்களுக்கு இருந்தால் அதுகள் உதவி செய்யும். அதுகளும் ஒன்றும் இல்லை எங்களுக்கு செய்கிறதுக்கு.
போரைத் தொடுத்து பொருளாதாரத் தடையை நீடித்து ஈழத் தமிழரை கொன்று குவிக்க நினைக்கிறது மகிந்த அரசு.
ஒவ்வொரு அரசாங்கமும் மாறி மாறி வந்து ஒவ்வொரு தொல்லையும் எங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி அநியாயமான அபகேடுகளை நினைத்து இருக்கிறது உங்களுக்கு உத்தமம் இல்லை. அது.